நம்ம வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் ஃபீஸ்ட்டுங்க, நான்வெஜ் ஃபெஸ்டிவலுங்க. என்னடா ஃபெஸ்டிவல்னு சொல்கிறானேன்னு பார்க்குறீங்களா? ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சிக்கனு, மட்டனு, காடை, மீன், இறாலு, அது போக முட்டை பொடி மாசு, அப்புறம் என்னமோ போடுறாங்களே, ஆப்பாயில் போட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுதான் ஃபினிஷிங் டச்சு. அப்படி எதுக்குடா இத்தனை அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு எதுக்கு இல்லைங்க, நம்ம ஆஸ்தான சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய நண்பர் சதீஷ் அவர்களுடைய பிறந்தநாள் ட்ரீட் தாங்க இன்றைக்கி. ஆள் ட்ரீட்டு கொடுக்குற ஆள் வந்து நைட்டு தான் வரும். அவர் வர்றக்குள்ளே சமைச்சு வைக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு பொரிக்கிற ஐட்டத்தைலாம் பொரிச்சிடலாம்ன்ட்டு மசால் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. என்னத்தை பொரிக்க போகிறோம்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னென்ன டிஷ் பண்ண போகிறோன்னு பார்த்துக்குங்க. சிக்கனை வந்து பெப்பர் சிக்கனாக பண்ணிடுறதுங்க, மட்டனாக குழம்பு வச்சிடுறது, அப்புறம் அது போக இது ஃபிஷ்ஷையும் காடையையும் பொரிச்சிடுறதுங்க, அப்புறம் முட்டை பொடி மாசு, அப்புறம் அது போக அதான் உங்களுக்கு சொன்னேனே ஃபினிஷிங் டச்சாக ஆஃப் பாயில். ஸோ இந்த பொரிக்கிற ஐட்டத்தை மட்டும் மசாலா தடவி நல்லா வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், முதல்லையே மொத்தம் பொறுமையாக குழம்பு மற்றதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கலாம். அது நல்லா மசாலா இறங்கிரும். அதுக்கப்புறம் பொரிச்சா தான் டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். காடை பார்த்தீங்கன்னா ஒரு 3 காடை தான். ஏன்னா ரொம்ப ஆளுக்கு ஒன்று தான், அதனால காடையை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது ஃபிஷ்ஷுங்க. ஏன்னா அந்த ஃபிஷ்ஷு வந்து நம்ம அதே மாதிரி தான், ரெண்டுக்கும் ஒரே மெத்தேடு தான் இருந்தாலும் மசால் கொஞ்சம் கொஞ்சம் வேரி பண்ணி ஒரு மாதிரி போடணும். அதனால் ரெண்டையுமே மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு மசாலா இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மீனுக்கு ரெடி பண்ணியாச்சு, சாரி காடைக்கு ரெடி பண்ணியாச்சு, அது தொடவியும் வச்சாச்சு. அடுத்தது மீனுக்குமே இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. பார்க்க பார்க்க எப்படா சாப்பிடுவோன்னு எச்ச ஊறுது. ஆனால் என்ன பண்ணுறது, ட்ரீட் கொடுக்குற ஆள் வரணும்ல. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலா எல்லாத்துக்கும் அப்படியே போட்டு பக்காவாக மீனை குளிப்பாட்டியாச்சு மசாலாவில். நீ அடுத்தது மட்டனை குழம்பு வைப்போம். அடுத்தது மட்டனு சிக்கனு இந்த குழம்பெல்லாம் வைப்போம். இது வந்து அரை ஸ்பூன், இது கால் ஸ்பூன், இது அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க, நீங்களே பார்த்துக்கோங்க என்னென்ன வைக்கிறேன் அப்படின்னு. இப்போ நம்மளாக குழம்பு வைக்கும்போது தாங்க தெரியுது இதோட அருமை. முதல்லாம் என்னடா இவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படியே பசி அப்படியே வயிற்ற கிள்ளும். அடிக்கடி போய் அடுப்பை பார்த்துக்கிட்டே இருப்போம், என்னடா இது இது ஆயிடுச்சா. ஏன்னா நம்ம வீட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த நார்மலாக இந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் அந்த ஃபார்மேட்லாம் கிடையாதுங்க. ஏதாவது விசேஷம் அப்படித்தான். ஏன்னா அதிகமாக நான்வெஜ்லாம் பண்ண மாட்டோம். அதுலாம் வெள்ளிக்கிழமை அப்பா வேறு பூஜை பண்ணுவாங்க கோயிலுக்கு. ஸோ அதனால் வார வாரம் ஊடு வலிக்கணுமே அப்படிங்கிறக்காகவே நான்வெஜ்லாம் ரொம்ப ரேராக தான் பண்ணுவோம். பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குங்க அப்படியே போய் இது பண்ணலான்ட்டு. ஆனால் இப்போ தான் தெரியுது உண்மையாலுமே இது இவ்வளோ டைம் ஆகும் போல் அப்படின்னு.
ஒரு வழியாக ரெடி ஆயிருச்சு. ட்ரீட்டு கொடுக்குற ஆளும் வந்தாச்சு. என்னடா இது ரெண்டு இலை போட்டிருக்கோம், பக்கத்தில் வரும்போது குட்டி வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அது நம்ம சேனல் எடிட்டரோட பையன்தான், எடிட்டர் பிரவீன்குமாரோட பையன்தான். இப்போ பரிமாறுறதுமே நம்ம சேனலோட எடிட்டர் தான். என்ன அப்போ நீ எங்கடா அப்படின்னு கேட்குறீங்களா? நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். என்னடா பர்த்டேன்னு சொன்னீங்க, ஆஸ்தான சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்க, நண்பர்னு சொன்னீங்க, அவரோட ஃபேஸை கூட காட்டாமல் இலையிலேயே ஃபோக்கஸ் பண்ணுறீங்களேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு the hero என்றைக்குமே சொல்லுவாங்களே, படத்தோட ஹீரோ யாரோ வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஆடியோ லான்ச் அப்போ ஹீரோ வந்து மியூசிக் டைரக்டர் தாங்கிற மாதிரி இன்னைக்கு the hero அந்த இலையில் இருக்கிற ஐட்டம் தான். அதனால் ஃபஸ்ட்டு அந்த ஹீரோவை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பிறந்தநாள் நாயகனை நம்ம காமிப்போம். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பழம் வச்சாச்சு, வெள்ளை சோறு போட்டாச்சு, அப்புறம் பொரிச்ச மீன் ஆளுக்கு 2 துண்டு வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன ஐட்டம் இருக்குது? வேறு அடுத்தது காடை இருக்குல்ல, பொரிச்ச ஐட்டத்தில் அடுத்தது காடை. அந்த சைடிஷில் ஆளுக்கு ஒன்று வைப்போம். அதான் உங்கள்கிட்ட முதல்லயே சொன்ன மாதிரி மீனையும் இதையும் காடையும் பொரிச்சிட்டோம். ஸோ அது ரெண்டு தான் பொரிச்ச ஐட்டம். அதுக்கப்புறம் சைடிஷ் பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல், அது பொடி மாசாக பண்ணியாச்சு. அதான் முட்டையில் 2 ஐட்டம் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, என்றைக்குமே நம்மளோட ஃபேவரட்டான ஆஃப் பாயிலுமே பொடி மாசுமே. பொடி மாசை நல்லா பக்காவாக போட்டு விட்டு, ஏன்னா 2 பொரிச்ச ஐட்டம் இருக்குது. ஸோ பொடி மாசு வந்து ஆனியன் போட்டு போட்டால் தான் அந்த ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் முட்டை பொடி மாசு. அடுத்தது நம்ம சிக்கனை வந்து பெப்பர் சிக்கனாக பண்ணியாச்சுங்க. ஏன்னா ஒரு காரம் வேணுமில்ல, என்னதான் இருந்தாலும் ஒரு காரம் இல்லாமல் ஒரு நான்வெஜ் சாப்பிட்டா அது ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்காது. ஸோ காரத்துக்காக பெப்பர் சிக்கனாக பண்ணியாச்சு. என்ன பண்ணலாம், சிக்கன் கிரேவி பண்ணலாமான்லாம் யோசிச்சுட்டு வேணாம், மட்டனை கிரேவி மாதிரி குழம்பு மாதிரி பண்ணிக்கலாம், பெப்பர் சிக்கன் பண்ணிடலான்னு பெப்பர் சிக்கன் பண்ணியாச்சு. அடுத்ததாக தான் நம்மளோட எப்படி சொல்கிறது மெயின் டிஷ்ஷு. அதாவது மெயின் டிஷ் ஒன்று தான், சைட் டிஷ் தான் நிறையா. ஸோ சாப்பாட்டுக்கு மட்டன் குழம்புங்க. மட்டன் கறியோட குழம்ப ஊற்றுங்க, பிறந்தநாள் நாயகனுக்கு ஊற்றுங்க, பிறந்தநாள் கொண்டாடுறவருக்கு ஊற்றுங்க, ஃபஸ்ட்டு ட்ரீட் நம்மளுக்கு வச்சவருக்கு ஊற்றுங்க. தம்பி எந்திரிச்சு போயிட்டான், எடிட்டரோட பையன் எந்திரிச்சு போயிட்டான். ஏன் இவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்ருக்குறேன்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா அந்த தம்பி எந்திரிச்சு போனதே எனக்காகத்தான். அதில் போய் உட்காந்து சாப்பிட போகிறது நான் தாங்க, வேறு யாரும் இல்லை. எல்லாத்தையும் பரிமாறியாச்சு, நீ சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. என்ன மாப்பிள்ளை மறுபடியும் இன்னொரு ரவுண்டு விட்றான். ஓ சாரி சாரி சாரி, இப்போ தாங்க வர்றான் இந்த மேட்ருக்கே. இப்போ வச்சது இறாலு, சாரி. அடுத்தது தான் இதுங்களா சிக்கன், இது பெப்பர் சிக்கன். இங்கே வச்சது இறால் தொக்கு. இப்போ வைக்கிறது தான் பெப்பர் சிக்கன். ஏன்னா இறால் தொக்கை நான் வந்து பெப்பர்னு நினச்சிட்டேன், சாரி. அது வந்து பசி மயக்கத்தில் மாறி போச்சு. அது பெப்பர் சிக்கனை வச்சாச்சு, அவ்வளோதான், பரிமாற்றம் முடிஞ்சிருச்சு. நீ அப்படியே சாப்பிட வேண்டியது தான். ஏன் இப்போவே வைக்கிறாங்க? சரி ஓகே, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஆஃப் பாயிலுங்க, ஆஃப் பாயிலோட கடைசியாக முடித்தா தானே ஒரு சொன்னோன்னே உங்களுக்கு தான் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்குமேன்ட்டு ஆஃப் பாயிலோட முடிச்சிடலாம். இதுதான் நம்ம இளன் எடிட்டரோட பையன். வணக்கம் நல்லா சொல்லுவான், வணக்கம் சொல்லுப்பா. சொல்கிறான் பார்த்தீங்களா, வணக்கம் சொல்லிட்டான். உங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் வணக்கம். அடுத்தது நம்ம பிறந்தநாள் கொண்டாடுற சதீஷ் அவர்களுடைய ஃபேஸை ரிவீல் பண்ணிடுவோம். இவருக்கு தாங்க பிறந்தநாள். உண்மையாலுமே நல்ல மனுஷன், நல்லா இருயா, வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.